வணக்கம் உறவுகளே, நாம் இன்னைக்கு நம்மளோட சமையல் என்னென்னா திருக்கை மீன் தெரச்சி குழம்பு தான் நாம் வச்சுருக்கோம். அருமையான திருக்கை மீன் குழம்பு வச்சுருக்கோம். நாம் செய்முறை எதுவும் போடலை, தேவைப்பட்டவங்களுக்கு நான் இப்போவே சொல்லியிருந்தேன். நாம் இப்போ இதில் போட்டிருக்கிறது வந்து மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன், ஜீரக பொடி ஒரு ஸ்பூன், அப்புறமா நல்ல மிளகு பொடி ரெண்டு ஸ்பூன். என்னென்னா தெரி திருக்கை மீன் கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் கொஞ்சம் அதிக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாம் கொஞ்சம் நல்ல மிளகு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அப்புறமா அஞ்சு ஸ்பூன் மிளகு பொடி, அஞ்சு அஞ்சு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துருக்கோம். ரெண்டு ஸ்பூன் மெட்ராஸ் மசாலா வேறு சேர்த்துருக்கோம். பாருங்கள் உறவுகளை, நாம் அருமையாக மசாலா எல்லாம் சேர்த்து தேவைக்கு உப்பெல்லாம் போட்டு குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் உறவுகளை. அப்புறமா நாம் இதில் சேர்த்துருக்கிறது வந்து புளிக்கு பதிலாக லெமன் ஜூஸ், ரெண்டு லெமன் ஜூஸ் பிழிஞ்சு சேர்த்துருக்கோம் புளிக்கு பதிலாக. அப்புறமா தக்காளிக்கு பதிலாக நாம் தக்காளி பேஸ்ட் போட்டிருக்கோம், டொமேட்டோ பேஸ்ட் சேர்த்துருக்கோம். அருமையாக குழம்பு வெந்துட்டுருக்கு பாருங்கள் உறவுகளை. வேகட்டும், இனி கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் வேக வேண்டியது இருக்குது. மீன் எப்போவுமே நல்லா வேக வச்சு எடுத்தால் தான் அதோட சுவை சுவை நல்லா இருக்கும். மீன் இறைச்சி வகைகள்லாம் எப்போவுமே ரொம்ப நல்லா வேக வச்சு எடுத்தால் தான் சுவை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பாருங்கள் உறவுகளை, அருமையாக வெந்துட்டுருக்கு திருக்கை மீன் குழம்பு. அருகில் இருக்க உறவுகள் எல்லாம் வாங்க, சந்தோஷமாக சாப்பிட்டு போகலாம். ஓகே உறவுகளே, பாய்.